அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கு மிகவா போற்றி. முதல் விஷயம், ஒரு 2 நாள் பயணமாக திருவண்ணாமலை. இது முழுக்க முழுக்க இது நாட்டுக்கான பயணம், அவ்வளோதான். நல்லது நடக்கும்போது நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ரெண்டாவது வந்து அதில் கிரிவலம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று 11:10க்கு ஆரம்பித்து 1:40க்கு கிரிவலம் செய்து முடித்தேன். ரொம்ப ரம்மியமாக இருந்தது. அற்புதமான சூழ்நிலை, நல்ல காற்று, குறைவான மக்கள், எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எந்த விதமான நெகட்டிவ் சொற்களும் செல்கின்ற பாதையில் இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல், எதையும் பார்க்காமல், நாய்கள் கூட குறைக்கல, அது பாட்டு அமைதியாக எல்லாம் படுத்து கிடந்தது, கூட்டம் கூட்டமாக நின்றுது. ரொம்ப அற்புதமான ரம்மியமான ஒரு மனதை தொடக்கூடிய அளவில் அந்த கிரிவலம் இருந்தது. அண்ணாமலையாருக்கு என் மனமார்ந்த நன்றி. 2-3 இடங்களில் மட்டும்தான் தெலுங்கில் வந்து சில அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஃபுட் மசாஜ் வாங்க, டாய்லெட்டுக்கு வாங்க, அருணாச்சலம் அருணாச்சலம் காஃபி சாப்பிடுங்க, தெலுங்கில் டீ சாப்பிடுங்க, அருணாச்சலம் கோயிலுக்கு வந்துருங்க, சாப்பிடாம போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அருணாச்சலமும் சாமி பேர் தான், அதில் மேட்ரு கிடையாது. அண்ணாமலையார் தான் அவருடைய பேர். அது வந்து யாரோ தெலுங்கு யூடியூபர் யாரோ இந்த தெலுங்கு பேசுகிறவங்க எல்லாருக்குமே அண்ணாமலை தான் குலதெய்வம்னு சொன்னதுனால அந்த மக்கள் பெரிய லெவலில் இங்கே வராங்க. மகிழ்ச்சி. பட் அதுக்காக நம்ம கடவுளை நாம் எப்படி அழைக்கணுமோ அப்படி தான் அழைக்கணும். ஸோ அந்த வகையில் நம்ம அண்ணாமலையார் தான் வந்து நமக்கு அருணாச்சலம்ன்ற பேர் ரெண்டாவது தான். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து அந்த ஆந்திரா மக்களும் கர்நாடகா மக்கள் தான் ரொம்ப அநியாயம்னா டு the core அநியாயம். எப்போன்னா வந்து கிரிவலம் என்றைக்கு வருவாங்க, பொதுவாக இந்த வட்டாரத்தில் பௌர்ணமி தான் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இனிமேல் யாரும் மாற்ற முடியாது. கிரிவலம் இன்றைக்கி உதாரணத்துக்கு இன்றைக்கி காலைல ஆரம்பிக்கிறாங்க, நாளை காலையில் முடியுது அப்படின்னா முடிஞ்ச பிறகு எல்லாம் ஊரில் எல்லாம் கூட்டம் கம்மியாகிடும், எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும் இல்லையா? நீங்கள் நம்பி தான் ஆகணும். அந்த ஒரு நாள் மட்டும் 100 டன் மினிமம் குப்பை சேருகின்றது. மினிமம் 100 டன் குப்பை. ரெண்டாவது வந்து இப்போ எல்லோரும் சாக்ஸ் போட்டு தான் நடக்கிறாங்க. இந்த ஆந்திரா பீப்புள் எல்லாமே 2 சாக்ஸ் 3 சாக்ஸு.
நடந்து முடிஞ்ச அந்த சாக்ஸை தூக்கி போட்டு போய்ட்றாங்க. எவ்வளோ பெரிய பாவம். நம்ம வந்து பாவத்தை தொலைக்கணும், முக்தி வேணும் அப்படின்றதுக்காக திருவண்ணாமலை வந்துட்டு பாவத்தை சேர்க்கக்கூடிய வேலையை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது தவறுதலானது. நீங்கள் யாராவது திருவண்ணாமலைக்கு வரீங்க, கிரிவலம் போகிறீங்கன்னா இந்த தப்பை மட்டும் தயவு செய்து பண்ணாதீர்கள். ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி. யோசிச்சு பாருங்கள், 100 டன் குறைஞ்சது, 100லேருந்து 140 டன் மேக்சிமம் குப்பை வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சேருதுன்னா அப்போ எந்த அளவுக்கு நம்ம மக்கள் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் நாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை ஹேண்டில் பண்ணணும். அரசாங்கம் சரியாக ஹேண்டில் பண்ணணும். அரசாங்கம் என்ன தான் பண்ணாலும் மக்கள் திருந்தலைன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ இதுக்கு அடுத்து ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, அண்ணாமலையாரை அருணாச்சலத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் லைஃப்பில் ஒரு எய்ம் வச்சுங்க. கிரிவலத்துக்கு வந்து என்னுடைய பார்வையில் அந்த பௌர்ணமி சில ஜோதிடர்கள் சொன்னதை நான் கூட சொல்லியிருக்கேன், நண்பர் சொன்னதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நட்சத்திரம் அன்றைக்கி நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அன்றைக்கி கிரிவலம் போகலாம், அமாவாசை அன்றைக்கி போகிறது அப்படிலாம் எல்லாம் இல்லாமல், கூட்டம் இல்லாமல், எப்போ கிரிவலம் போனாலும் இரவு 11 மணிக்கு அப்புறம் போங்க. 2:30 3 மணிக்குள்ளே முடிச்சுட்டு நிம்மதியாக தூங்கிட்டு அண்ணாமலையாரை மலையாக பார்த்துட்டு ஊருக்கு கிளம்பி போங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தில்லை கொடுக்குது இந்த நடை என்றது. இப்போ எனக்கு ப்ராக்டிஸ் ஆனதால் நான் நோ டைமில் முடித்தேன். நான் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ 3 மணி நேரம் ஆச்சு, ஒரு 2 இடத்துல உட்காந்து இந்த மக்களோட வந்ததுனால. இப்போ 2.5 மணி நேரத்தில் நல்லா பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால், because நான் உடம்பு அது ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. ஒரு 10 கிலோ 12 கிலோ கம்மியாக இருக்கிறதுனால என்னால் ஈஸியாக இருக்குது, எனக்கு ஈஸியாக இருக்குது. நீங்களும் வந்து சொல்கிறேன், இங்கே வரீங்க அப்படின்னு சொன்னால் 3 மணி நேரம் டார்கெட் வச்சுங்க, அதுக்குள்ளே நம்ம நடக்கணுன்ட்டு. ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடக்காதீங்க. ஆனால் நிச்சயமாக உங்களால் நடக்க முடியும்னு நம்பி நடங்க. எத்தனையோ வயதான பெண்கள், கூன் விழுந்தவங்க, வித்தியாசமான வேண்டுதலோடு நடக்கிறவங்களாம் நான் பார்க்குறேன். குழந்தைங்களை தூக்கிட்டு, தொட்டில் வச்சுக்கிட்டு, குழந்தைங்களை தள்ளிக்கிட்டு பார்க்குறேன். இது வந்து அவங்களால பண்ண முடியுதுன்னா உங்களாலும் பண்ண முடியும். நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அண்ணாமலையார் வந்து அந்த கிரிவலம் தான் அது சிறந்தது. எனக்கு என்னென்னா வந்து நான் நேற்றே எனக்கு சொல்லிட்டார் என் நண்பர் ஒருத்தர், இங்கே எனக்கு ரொம்ப நல்ல நட்பு வட்டாரம் இருக்கிறனால நண்பர் சரவணன் வந்து சொல்லிட்டார், அண்ணா இந்த மாதிரி இந்த தொப்பியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க தொப்பியம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து இந்த யூடியூப்பில் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவன்னு இருக்கும். சிலர் வந்து அவங்கள சாமியாக நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் நண்பர் எது சொன்னால் சரியாக இருக்கும், அவர் சொன்னால் சரியாக இருக்கும்னால அவர் என்கிட்ட சொன்னார், அவங்கள பார்க்கணும், எங்கள் கடைக்கு 8லேருந்து 8:30 காஃபி சாப்பிட வருவாங்கன்னு சொன்னார். சிறப்பு நான் தூங்கிட்டு இருந்தேன். ஃபோன் அடித்தாங்க. உடனே அவங்க அது வந்தோடனே கூப்பிட்டு போய் அந்த பார்த்தேன். நான் போகும்போது அவங்க வாயில் பிஸ்கட் வச்சு காஃபி சாப்பிட்டுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. நான் நேராக போய் கல்லால் உட்கார சொன்னாங்க. நான் உட்காந்து அவங்கள பார்த்தேன். உடனே ஒரு 10 செகண்டில் அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க வந்து 20 வருஷமாக எனக்கு அவர் என் நண்பர் சொல்கிறார், 20 வருஷமாக அவங்க கிரிவலம் வராங்க. நிச்சயமாக ஃபுல்லாக வருவாங்க. ஒரு கடையில் வந்து இப்போ நம்ம கடையில் காஃபி சாப்பிடுவாங்க, நம்ம கடையில் பிஸ்கட் சாப்பிடுவாங்க, ஒரு கடை இருக்குது இடுக்கி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இட்லி சாப்பிடுவாங்க. அவங்க எங்கே போனாலும் எது கேட்டாலும் கொடுத்துருவாங்க. யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமம் போய் உட்காருவாங்க. அது மாதிரி எங்கே வேணால் அவங்க போவாங்க. இவங்க எப்போ போனாலும் அவங்களுக்கு உணவு உண்டு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் உண்டு. இவருக்காக இந்த அம்மாக்காக யாரோ ஒருத்தர் வந்து ஒரு வீடு மாதிரி கட்டி கொடுத்து அவங்க தங்கறதுக்காக பண்ணியிருக்காங்க. அவங்க வாயை திறந்து பேசுறது கிடையாது. இவங்க நிறைய பேர் வந்து திட்டிருக்காங்க, நிறைய பேர் எச்சில் துப்பிருக்காங்கன்ற விஷயம்லாம் இருக்குது ஒரு பக்கம் இருந்தாலும். எனக்கு என்ன அதிர்ச்சி அப்படின்னு சொன்னால், இன்ப அதிர்ச்சின்னா, என் நண்பர் கடையை திறந்து 13 வருஷம் ஆச்சு. 13 வருஷமாக இவங்க கடையில் காப்பி குடிக்கிறாங்க. ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க எப்படி வந்து கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட கடையில் காப்பி குடிக்க முடியும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் இட்லி சாப்பிட முடியும்? எப்படி 13 வருஷமாக சிவனே கதின்னு சொல்லி மழை வெயில் கொரோனா எதாக இருந்தாலும் வந்து ஒரு மனுஷனால் மலையை சுற்ற முடியும் தொடர்ந்து? இவருக்கு தெரிஞ்சு அவங்க 20 வருஷமாக அதை பண்ணிகிட்ருக்காங்க. தினமும் வந்து மலையை சுற்ற தான் அவங்க வேலையாக வச்சுருக்காங்க. அவங்க எப்படி மனநிலை பாதிக்கப்பட்ட ஆளாக இருக்க முடியும்? எனக்கு அந்த இன்ப அதிர்ச்சின்னு சொன்ன பார்த்தீங்களா, அது எதுக்காக அப்படின்னு சொன்னால், நான் அதிர்ந்து போனது அந்த என் நண்பர் சரவணனுடைய கடையில் பச்சை சாத்தி முருகரும் வள்ளி தெய்வானையோட திருச்செந்தூர் ஃபோட்டோ இருக்கும். எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் இங்கே பெரிய ஃபோட்டோவாக இருக்கும். அவங்க காஃபி சாப்பிடும்போது இப்படி குடிப்பாங்க, அந்த ஃபோட்டோ மட்டும் பார்த்துட்டே இருப்பாங்க. நான் ஆக்சுவலாக வந்த ஆள் இப்படி வந்து நின்று, ஆனால் கொஞ்சம் தள்ளிடுங்க அப்படின்னோடனே அப்புறம் தான் வந்து சொல்கிறாங்க, அவங்க வேறு யார்ட்டையும் பேச மாட்டாங்க, எங்கிட்ட குடிப்பாங்க. நான் ஒரே வாட்டி தொப்பி போட்டு விட்ருக்கோம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, முருகர் ஃபோட்டோவை தவிர வேறு எதுவும் பார்க்க மாட்டாங்க, அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆச்சரியமாக தான். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் மாயம்மாவை நேரில் பார்த்ததில்ல, அவங்க வாழ்ந்த காலத்தை வாழ்ந்திருக்கேன். இவங்க ஒரு மாயம்மாவுடைய மறு உருவமாக இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன இது. இவங்க வந்து தருமபுரியில் இருந்தாங்க, குழந்தை பிறந்தது, தம்பி இறந்துட்டான், அதுக்கப்புறம் வீட்டில் இருந்து இங்கே வந்துட்டாங்க. இந்த கதைகள்லாம் இருந்தாலும், பழனியம்மாள்ன்ற இயற்பெயர் அவங்களுக்கு இருந்தாலும், இன்றைக்கி வந்து அவங்க ஒரு சராசரி மனுஷியாக நான் பார்க்கல. அவங்க ஒரு எலேட்டட் ஒரு சோல் தான். ஒரு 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 ரொம்ப அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பைக்கில் கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்து அவங்கள பார்த்துட்டு வந்தது ஒரு பெரிய மெஸ்மரைசிங்காக இருக்குது. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு வந்து இப்போ நான் சொன்னேன்னு என்னை கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, சொக்கலிங்கம் என்ன அவங்கள போய் கும்பிட சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டேன். என்னோடய பார்வையில் அவங்க ஒரு சித் புருஷியாக தான் இருக்காங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் திருவண்ணாமலைக்கு வரும்போது coffee shop, filter coffee shop அப்படின்னா இந்த காஞ்சி டு வேலூர், காஞ்சி அதாவது எப்படி சொல்கிறது, குபேரலிங்கம் பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் வரும். அது பக்கத்தில் ஃபில்டர் காஃபி கடை, சரவணன் கிட்ட யார் வேணால் சொல்லுவாங்க. காலை 8லேருந்து 8:30க்கு வந்து அந்த அம்மாவை நீங்கள் பார்க்கலாம். 7:30லேருந்து 8:30க்குள்ளே ஷோர் ஷாட் உங்கள் லக் எப்படின்ட்டு நம்பிக்கை இருக்கவங்க அந்த அம்மாவை பாருங்கள். நம்மளால் அப்படி இருக்க முடியாது, டெய்லியும் சுற்ற முடியாது, நமக்கு லௌகிக கடமை இருக்குது. ஆனால் அவங்க சுற்றுறாங்க அப்படின்னா அவங்க அது வேறு தளத்தில் இருந்தால் தான் அது போல் அது அது சாத்தியப்படும். இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். It is all up to you. And இதுக்கு அடுத்ததாக இங்கே வந்து 2-3 இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவனடியார்கள்னு சொல்லக்கூடிய ஆட்கள் பணத்தை வந்து கேட்குறாங்க, கொடுங்க கொடுங்கன்ட்டு. அதெல்லாம் அவசியம் இல்லை. சிவனடியார்களுக்கு கோபம் வரக்கூடாது. போட்டால் வாங்கிட்டோம், போடாட்டி போட்டோன்னு சொல்லியிருக்கணும். இன்ஃபேக்ட் ஒருத்தர் யூடியூப்லேயே போட்டிருக்காரு, நீங்கள் கொடுக்கணும், சிவனடியார் கொடுத்தா தான் நல்லா இருப்பீங்க, இல்லை நல்லா இருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. இந்த சாபெல்லாம் ஒன்றும் நம்மளை பண்ணாது. ஸோ ஏன்னா காவி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கான், அவன் சாபம் கொடுத்தா உடனே பயந்து 100 ரூபா 1000 ரூபா போடலாம் விட்டுட்டு நேர்மையான விஷயத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கள், நல்ல விஷயத்துக்கு பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து அன்னதானத்தை வந்து திருவண்ணாமலையில் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஃபுட் வேஸ்ட் வந்து அவ்வளோ பெரிய ஃபுட் வேஸ்ட் பௌர்ணமி அன்றைக்கி மற்ற நாட்கள்லையுமே அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க. ஏன்னா வரவன் சும்மா இருக்க மாட்டான், சாப்பிட்டுட்டு ஒரு 50 ரூபாய்க்கு இன்னும் 200 ரூபா கொடுப்பான், நல்லா இருக்குன்ட்டு 300 ரூபா கொடுப்பான். அதை நிறைய பேர் பிஸ்னஸாக பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க வேண்டாம். இது வந்து ஒரு தெய்வீக பணி. அந்த எண்ணத்தோடு யார் பண்ணாலும் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது கொள்ளடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய இடத்துல அதை சப்போர்ட் பண்ணாதீங்க. அண்டு என் நண்பர் இதை ஒட்டி ஒரு வீடியோ அமைச்சிருந்தார். என்னென்னா வந்து ஒரு யாரோ ஒரு ஜோசியர் என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு எதிரி ஒருத்தன் இருக்கானா? ஆமாம் இருக்கான், எப்படியாவது அவன் ஃபோட்டோ மட்டும் எடுத்துருங்க. ஃபோட்டோ எடுத்து அதை காப்பி போட்டு அவரோட வாய் இருக்குல்ல, வாயில் பெருக்கல் குறி இப்படி இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு அதை நல்லா சுற்றி தேங்காய் எடுத்துங்க. கண் இருக்கு இல்லையா, அந்த கண்ணில் இருக்க ஓட்டை வழியாக தண்ணியெல்லாம் வெளியேற்றிட்டு இந்த ஃபோட்டோவை அது உள்ளே போட்டுருங்க. நல்லா அரக்கை தான் வச்சு சீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு கருப்பு துணியில் வச்சு புளிய மரத்தில் மாட்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன ஆகிறான்னு பாருங்கன்ட்டு. ஏன் அதாவது எனக்கெல்லாம் வந்து நான் இப்போ ஆட்டோ சங்கர்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸ்கூல் காலேஜ் ஃபஸ்ட் இயர் நினைக்கிறேன். ஸ்கூல்லேயே அந்த டைம்லேயே அவன் அவ்வளோ பெரிய ரவுடின்னு தெரியாது. அப்போ அவன் அதுக்கப்புறம் தான் வந்து அவன் மாட்டம் தான் அவ்வளோ பெரிய ரவுடிலாம் எனக்கு தெரியும். ஏன்னா அவர் இந்திரா நகர் பார்டரில் தான் இருந்தாங்க. இந்திரா நகர் இருந்தாலும் எனக்கு நல்லா தெரியும் அந்த விஷயம். அந்த ஆட்டோ சங்கராவே மாறிடலாமான்ற ஒரு எண்ணத்தை இது போன்ற அயோக்கிய பயல்கள் கொடுக்குறாங்க. சும்மா பட்டையை போட்டுட்டு கொட்டையை போட்டுக்கிட்டு காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஜோசியம் சொல்கிறேன் பரிகாரம் சொல்கிறேன்ட்டு பண்ணி பயலுங்க. இது வந்து இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நம்முடைய நான் ஆட்சி ஒரு நாள் வரும். TVK ஆட்சி. TVK ஆட்சின்னா நான் விஜயை சொல்லலை, நான் சொல்கிறேன் அதுக்கான விஷயம் இன்றைக்கி இருக்குது. அந்த ஆட்சி வரும்போது தான் இது போன்ற ஆட்கள்லாம் அகற்றப்படுவார்கள். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அந்த சின்ன psychology விஷயங்கள் என்னென்னா, உங்களை யாராவது கை தட்டி கூப்பிட்றாங்க, உங்கள் இப்படி கூப்பிட்றாங்கன்னா உடனே திரும்பி பார்த்து போய் நின்றுட்டு இருக்காதீங்க. அது தப்பான பழக்கம். உங்கள் வீட்டில் ஸ்கூல் பிள்ளைங்க இருக்காங்க, காலேஜ் பிள்ளைங்க இருக்காங்கன்னா ஷூஸ் கம்பல்சரியாக வேர் பண்ணணுன்றது ஒரு விஷயத்தை வச்சுங்க. சப்போஸ் அந்த ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூலு ஷூஸ்லாம் போட மாட்டாங்கன்னா that's okay. Private school செருப்பும் போடலாம் அப்படின்னா உங்கள் பையன் ஷூ போட்டு தான் போகணும் ஸ்கூலுக்கும் காலேஜுக்குன்றதை இன்சிஸ்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து வண்டி எப்போதுமே காரையோ பைக்கோ நிறுத்தும்போது அடுத்த நாள் எந்த திசையை நோக்கி போகணும்னா அந்த திசையை நோக்கி பார்த்தவாறு வண்டியை நிப்பாட்டுங்க. காலங்காத்தால எழுந்துச்சி ரிவர்ஸ் பண்ணி வண்டி எடுக்கிறது வந்து டைம் வேஸ்ட்டு. அது முதல் நாளே அந்த விஷயத்தை முடிங்க. அப்புறம் ஆண்களோ பெண்களோ ரெண்டு விஷயம், நீ வா போ அப்படின்னு பேச அனுமதிக்காதீர்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்து நீ வா போ அப்படின்னு பேசுகிறாங்கன்னா அது சரியான விஷயம் அல்ல. அதே போல் ஒரு பெண் ஒரு ஆணை பார்த்து நீ வா போன்னு பேசுகிறாங்கன்னா அது சரியான விஷயம் அல்ல. அது வயது குறைந்தவராக இருந்தாலும் சரிதான், சாதிய ரீதியாக நீங்கள் பெரிய ஜாதியாக இருந்து அவன் தாழ்த்தப்பட்ட ஜாதியாக இருந்தாலும் சரிதான், பணம் உங்கள்கிட்ட இருக்குது, இல்லை இல்லாதவன்ட்ட இன்னும் கீழே இருக்கவன்ட்ட பணம் இல்லை, என்ன சூழ்நிலை எது எப்படி இருந்தாலும் மேலே இருக்கவன்னு சொல்லக்கூடிய ஆள் கீழே இருக்கவனை அது போல் கூப்பிடக்கூடாது, நீ வா போன்ட்டு. கீழே இருக்கணும் மேலே இருக்கணும் நீ வா போன்னு பேசக்கூடாது. இப்போ கூட எடப்பாடிலாம் நீ வா போன்னு ஸ்டாலினை பற்றி பேசியிருக்காருன்னா ஸ்டாலினுக்கு நான் சப்போர்ட்லாம் பண்ணல. ஆனால் ஸ்டாலினுக்கும் 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படின்னும் போது இது ஒரு பொலிட்டிக்கலாக நம்ம பார்க்காம, ஒரு பொலிட்டிஷியன் என்ற ஒரு விஷயமா பார்க்காம, ஒரு தமிழ்நாடுடைய முன்னாள் முதல்வர் இன்னாள் முதல்வரெல்லாம் இப்படிலாம் பேசக்கூடாது, யாரையுமே இப்படி பேசக்கூடாது. அது வந்து ஆணவத்தின் உச்சக்கட்டம். நிச்சயமாக இந்த முறை வந்து அதற்கான பதில் வந்து திரு எடப்பாடிக்கெலாம் வந்து கொடுப்பாங்க மக்கள். அது வந்து தவெக எழுச்சி பெறும். எழுச்சி பெற்ற பிறகு கொடுத்து இன்னொரு 5 வருஷம் வந்து கூப்பில் உட்கார வச்சாதான் வந்து எடப்பாடியெல்லாம் திருந்துவார். ஏன்னா அது ஆதங்கம். இப்போ நீ யார் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினை கேட்குறாரு. ஸ்டாலினாவது 50 வருஷம் வந்து அவங்க அப்பா கலைஞராக இருந்தால் கூட 50 வருஷம் அந்த கட்சிக்காக உழைச்சிருக்காரு. அது யாரும் மறுக்க முடியாது. அவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்காரு. இவர் எப்படி வந்து சிஎம் ஆனார்? இவர் என்ன வந்து உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டாரா, இல்லை 1000 முறை சிறைக்கு போனாரா, கட்சிக்காக என்ன பண்ணார்? தவழ்ந்தார், ஒரு 3 மீட்டர் தவழ்ந்தார், அவருக்கு கிடைச்சது.
தங்கத்தை வந்து எம்எல்ஏக்கள் வாரி இறைச்சாங்க. 4 கோடி 5 கோடின்னு கேஷ் கொடுத்தாங்க அந்த இடத்துல. அதுதான் அவருடைய என்னது சொல்ல, குறுக்கு புத்தியால் ஒரு சிஎம் ஆகிட்டு ஒரு 4 வருஷம் வந்து ஆக்சிடெண்ட்டாக ஒரு ஆட்சியை ஹேண்டில் பண்ணதுனால இன்றைக்கி வந்து அவர் லீடர்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி அது வந்து அரசியலாகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், நட்பாகட்டும், நமக்கு நெருக்கமான ஆட்கள்கிட்ட நீ வான்னு போன்றது வேறு விஷயம், வாடி போடி வாடா போடான்னு சொல்கிறதுலாம் வேறு விஷயம். ஆனால் outside the world, second circle, third circle, fourth circle, unknown circle, யாருமே நீ வா போன்னு பேசாதீங்க. அப்புறம் வந்து சரி ஓகே, அந்த டிவிகேன்னு ஒரு விஷயம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நான் இப்போ சொல்லிடுறேன். நமக்கு வந்து TVK வேணும், தமிழ்நாட்டுக்கு இனிமேல் TVK வேணும், தமிழர்களுக்கு TVK வேணும்னா தமிழக வாழ்வு உரிமை கட்சியோ தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நான் பேசலை. டீனா ரெண்டு விஷயம், டாக் லெஸ், டேலண்ட்டை வளர்த்துக்கணும். நம்ம எல்லோருமே வந்து அதிகம் பேசுகிறோம், வேலையை குறைவாக பண்ணுறோம். வேலையை அதிகப்படுத்துங்க, பேச்சை குறைங்க. சில இடங்களில் வேலையை குறைவாக பண்ணிவிட்டு பெருசாக பேசணும், அது வந்து அது போன்ற இடங்கள் இருக்குது. அது ஒரு 0.1 0.2% தான் இருக்கும் 100%. அப்போது நீங்கள் இந்த இடத்துல பேச்சை குறைக்கணும், வேலையை அதிகப்படுத்தணும். அது நடக்கும்னா எப்போ வந்து பேச்சு வந்து குறையும்னா நம்மக்கிட்ட ஸ்டஃப் இருந்ததுன்னா. அப்போ நீங்கள் வந்து நல்ல வேலை தெரிஞ்ச ஆளாக மாறணும்னா நிறைய கற்றுக்கணும். டேலண்ட்டை நீங்கள் இம்ப்ரூவைஸ் பண்ணாதான், டேலண்ட்டை அதிகப்படுத்தினா தான் உங்கள் பேச்சு குறையும். ஸோ நமக்கு ரெண்டு டீயை நோக்கி நம்ம போகிறோம், டாக் லெஸ்ஸு அந்த டேலண்ட்டை வளர்த்துக்கொள்ளணும். ரெண்டாவது வி, அதாவது வந்து யார் என்ன சொன்னாலும் அதை நம்பிடாதீங்க. நான் சொன்னாலும் சரி, அது வேலிடேட் பண்ணுங்கள், அது உண்மையா சரியா ஃபேக்ட் செக் பண்ணணும். அண்டு அது ஃபேக்ட் செக் பண்ணாமல் நான் அவர் சொல்லிட்டாரு நான் அப்படியே முழுசாக நம்புவேன் அப்படின்றது நல்லது கிடையாது. ரெண்டாவது வி வந்து வாலண்டியர். அதாவது எப்படின்னா உங்களை ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியோட இணைத்து உங்களுக்கு லாபம் இல்லாத, லாபம் வரவே வராத ஒரு சர்வீஸ் மென்டாலிட்டியோட உங்கள் சர்வீஸை வாலண்டியர் பண்ணணும் நீங்கள். அப்படின்னா என்னென்னா, இப்போ நானோ யாரோ அன்னதானம் பண்ணுறோம், வந்து சாம்பார் ஊற்றுங்க, பிளேட்டு கொடுங்க, அரிசி போடுங்க, சில இடத்துல வந்து க்ளீன் பண்ணுவாங்க உழவார பணி, அது நல்ல விஷயம். நம்ம வீடு வந்து செட்ரேட் பண்ணிட்டு நீங்கள் உழவார பணி பண்ணுறது எந்த ஆட்சேபனையும் இல்லை. இது போல் நூற்றுக்கணக்கான இடங்கள் வாலண்டியர் பண்ணுறதுக்கு ஒரு மனிதனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நூற்றுக்கணக்கான இடங்களில். ஸோ நம்மளை வாலண்டியர் பண்ணும்போது நமக்கு தேவையான உதவிகள் ஆட்டோமேட்டிக்காக தேவைப்படுற நேரத்தில் கடவுள் நிச்சயமாக கொடுப்பார். நீங்கள் வேலிடேட் பண்ணாமல் ஒரு விஷயத்தை நம்பும் போதும் பேசும்போதும் உங்களை வந்து உங்களுடைய தளம் வந்து இறக்கப்படுகின்றது என்கின்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அண்டு கேக் வந்து ரெண்டு விஷயத்தில் நான் தெளிவாக இருக்கேன். நான் கைண்ட் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த பெட்டர்மெண்ட் வந்தது. எல்லாத்தையும் அன்பாக இருங்க. கைண்டுன்றது சில கைண்டுன்றது வந்து சில இடத்துல கோவப்படும் போது வெறும் வாயிலிருந்து இந்த கோவப்படலாம், அடி வைத்ததும் கோவப்படக்கூடாது. சில இடங்களில் அது தேவைப்படும். பட் நெட் நெட் வந்து அன்பு வந்து அன்புன்ற ஒரு விஷயந்தான் இந்த உலகத்தை ஆட்டுவித்து கொண்டிருக்கின்றது. அன்பால் நீங்கள் எதை வேணால் நீங்கள் வந்து சாதிக்கலாம். ஸோ அன்பு செய்வோம். அண்டு இன்னொரு கே பொறுத்த வரைக்கும் கைண்டுக்கு அடுத்து கே கர்மான்னு நான் சொல்வேன். எனக்கு கர்மா நம்பிக்கை உண்டு. சில மதங்கள் கர்மாவை நம்பாது. இந்து மதத்தில் இருக்கவங்க கர்மாவை நம்பணும், நம்பி தான் ஆகணும். எதை செய்கின்றாயோ அது பல மடங்காக நல்லதாக இருந்தால் நல்லதாக, கெட்டதாக இருந்தால் கெட்டதாக திரும்ப வரும். ஸோ தீதும் நன்றும் பிற தரவாரா. ஸோ கே என்றால் வந்து கைண்ட் அண்ட் கர்மா. கர்மா வந்து நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது. நீங்கள் நல்லது பண்ணிங்கன்னா பாசிட்டிவ் கர்மா வரும், கெட்டது பண்ணிங்கன்னா நெகட்டிவ் கர்மா வரும். ஸோ இந்த மூன்று விஷயங்களை, இந்த TVKன்ற இந்த மூன்று விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் உள்ளடக்கி நீங்கள் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய வாழ்க்கையை வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகத்தின் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.